சிவகங்கையில் அரசு விடுதி மற்றும் காப்பக மாணவிகள் பள்ளி முடிந்து ஆபத்தான முறையில் ரயில் தண்டவாளத்தை கடந்து விடுதிக்கு திரும்புகின்றனர். மாணவிகளின் பாதுகாப்பற்ற பயணம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சிவகங்கை மாவட்டம் 48 காலனி என்ற பகுதியில் சமூக நலத்துறை சார்பில் அரசு ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம் செயல்பட்டு வருகின்றது. இங்கு தாய் தந்தையை இழந்த குழந்தைகள், தந்தை அல்லது தாயை இழந்த குழந்தைகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்களின் குழந்தைகள், மனநோயால் பாதிக்கப்பட்ட பெற்றோரின் குழந்தைகள் என 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் தங்க வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் இதன் அருகில் உள்ள மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள 40க்கும் மேற்பட்ட மாணவிகளும் இந்த காப்பகத்தில் தங்கியுள்ளனர். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் இந்த மாணவிகள் சிவகங்கை நீதிமன்றம் அருகே அமைந்துள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகின்றனர். காலையில் காப்பகத்தில் இருந்து பள்ளிக்கு செல்ல அரசு பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இதில் மாணவிகள் ஏறி பள்ளிக்கு சென்று விடுகின்றனர். ஆனால் மாலையில் பேருந்து இயக்கப்படுவதில்லை. இதனால் தமராக்கி என்ற ஊரில் இருந்து வரும் பேருந்தில் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. ஆனால் இந்த பேருந்தோ வரும்போதே கூட்டமாக வருவதால் சில மாணவியர் மட்டுமே பேருந்தில் ஏறிச் செல்கின்றனர். பேருந்தில் ஏற முடியாத பெரும்பாலான மாணவியர் ரயில்வே மேம்பால சாலையை கடந்து ரயில்வே தண்டவாளத்தை ஆபத்தான முறையில் கடந்து சுமார் 4 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்தே விடுதிக்கு செல்கின்றனர். இப்படி நாள்தோறும் புத்தக பையை சுமந்து கொண்டு 4 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து செல்வதால் விடுதிக்கு சென்று படிக்கவோ வேறு வேலைகளை செய்யவோ முடியாமல் சோர்வடைந்து விடுகின்றனர். இதுகுறித்து சமூக நலத்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது வாகன வசதி செய்து கொடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் எடுத்து கூறியுள்ளதாக தெரிவித்தனர். காலை நேரத்தில் மாணவிகளின் வசதிக்காக பேருந்து இயக்கப்படுவது போல மாலையிலும் ஒரு சிறப்பு பேருந்தை இயக்க வேண்டும் என்பதே மாணவியர் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாகும்.
காலையில் பள்ளிக்கூடம் செல்வதற்காக பிள்ளைகளுக்கான பேருந்து வசதி இயக்கப்படுகிறது. அதே சமயம் மாலையில் பள்ளியிலிருந்து நம்ம விடுதிக்கு வருவதற்கு அவர்களுக்கான பஸ்ஸு ஒரே பஸ் இருக்கனால கூட்டம் அதிகமாக இருக்கனால பிள்ளைகள் வந்து சரியான பாதுகாப்போடு ஹாஸ்டலுக்கு வர முடியலை. ஆனால் பிள்ளைகள் வந்து ரயில்வே கிராசிங்கையும் மதுரை தொண்டி தேசிய நெடுஞ்சாலையை கடந்து செல்வதால் அவர்களுக்கான ஆபத்து இருக்கிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் இதில் தலையிட்டு அவர்களுக்கான கூடுதல் ஒரு பேருந்தை இயக்கி அவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரிவிக்கின்றோம்.
பெற்றோரின் ஆதரவு இன்றி குடும்பத்தை பிரிந்து விடுதியில் தங்கி படிக்கும் இந்த குழந்தைகள் ஏற்கனவே மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள்.
அவர்களை மேலும் துன்பப்படுத்துவது போல் இப்படி நாள்தோறும் ஆபத்தான பயணம் மேற்கொண்டு 4 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து செல்ல வைப்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சிந்திக்க வேண்டும். இந்த பிள்ளைகளை தங்கள் பிள்ளைகளைப் போல நினைத்து மாலையில் விடுதி திரும்புவதற்கும் பேருந்து வசதியை ஏற்படுத்தி தரவும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. மாலைமுரசு செய்திகளுக்காக சிவகங்கை செய்தியாளர் சரவணராஜா.